ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். என் பையனுக்கு வந்து அம்மா போட்டுருந்துச்சி நேற்று. அது வந்து நேற்று வந்து மே வேப்ப இலை எல்லாம் கட்டி எல்லாம் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தா, சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலாக இருக்க தோலை மட்டும் கையிலேயே அப்படி நசுக்கி விட்டால் தோல் மட்டும் மேலே இருக்க தோல் மட்டும் வந்துடும். அந்த தோலெல்லாம் நீங்கள் கத்தியை வச்சுலாம் உரிக்க வேணாம். அந்த காம்பு இதெல்லாம் வந்து வெட்ட வேணாம், அப்படியே இருக்கட்டும். அப்படியே போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபீவர் கொஞ்சம் அதிகமாக வந்த மாதிரி ஆயிரும். இது இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் குளிர்ச்சி இருக்கும். அந்த தோலோடு போட்டோம்னா, உரித்து போட்டோம்னா வேறு மாதிரி போயிடும். அதனால் ஒரு இருபத்தொரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ வச்சுக்கோங்க. இருபத்தொரு வெங்காயம் போட்டால் கழுத்துக்கு கொஞ்சம் நிறைவாக கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இருபத்தொரு வெங்காயத்தை எடுத்து நம்ம சட்டை பேண்ட்டு ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு ஒரு சின்ன வீட்டில் எல்லா வீட்லேயும் ஒரு ஊசி ஊசி வச்சுருப்போம், ஊசி நூல் வச்சுருப்போம். அந்த ஊசியே போதுமான அளவு தான். அந்த நூலை கோர்த்து வெங்காயத்தை இந்த மாதிரி அப்படியே குத்தி குத்தி ஒரு இருபத்தொரு வெங்காயம் அப்படியே மாலை மாதிரி கோர்த்துற வேண்டியதான். மாலை மாதிரி கோர்த்து விட்டு ரெடி பண்ணி முடிச்ச போட்டுற வேண்டியது தான். கழுத்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த கயிறை வச்சுக்கோங்க. ரொம்ப ஒட்டை போட்டுறாதீங்க. இது வந்து ரொம்ப நூ ட்ரெஸ் தைக்கிற நூல்னால கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நெருக்கி போட்டுக்குங்க. நம்ம தூரமாக விட்டு அப்படியே கையில் கையில் இழுத்தோம்னா அது அறுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ரொம்ப கொஞ்சம் நெருக்கி ட்ரெஸ்ஸை ஒட்டி அது மாதிரி போட்டாச்சுன்னா அது அறுக்காமல் இருக்கும். அவங்களுக்கு ஏற்கனவே முடியாமல் இருக்கும்ல, அதனால் சரி அந்த மாதிரி போட்டு பையனுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு கழுத்தில் அப்படியே வெங்காய மாலை போட்டு விட்ருவோம். சின்ன வெங்காய மாலை போட்டு விட்ருவோம். வாங்க எப்படி போடலான்னு பார்த்துருவோம். மாலையை கோர்த்தாச்சு. மாலை வந்து இப்போ தயாராகிருச்சு. இப்போ என் பையன் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கான். அப்பா எதுக்குப்பா இது என்னப்பா சமையலுக்கு போடுற மாதிரி வெங்காயத்தை போய் எதுக்குப்பா மாலை மாதிரி கோர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, டேய் உனக்கெல்லாம் என்னடா தெரியும், பேசாமல் இருடா. பாட்டி காலத்துலலாம் இப்படி தானே வெங்காயத்தெல்லாம் கோர்த்து விட்டு எனக்கெல்லாம் போட்டு விட்டாங்கடா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் பாட்டி அப்படி தானே வெங்காயம்லாம் கோர்த்து விட்டாங்க. என்னடா வெங்காயமாக இருக்குன்னு நானும் ஆட்டிக்கிட்டே தெரிஞ்சேன்டா, அப்போல்லாம் விவரம் தெரியாமல். நீ இந்த மாதிரி போடுற நல்லா இருக்கும்டா அப்படின்னு. அப்படியாப்பா, சரிங்கப்பா சரிங்கப்பா, அப்படின்னா எனக்கு வேகமாக கோர்த்து விட்டு என் கழுத்தில் கோர்த்து விடுங்கப்பா அப்படின்னு சொன்னால், போடுற போடுற ஏன் அவசரப்படுற, இன்ன வரைக்கும் வேறு மாதிரி சொன்னால் இப்போ என்னடா உடனே கோர்த்து விட சொல்கிற, போடுற போடுற போட்டு வரேன்டா அப்படின்னு. அப்புறம் ரெடி ஆயிடுச்சுங்க மாலை சக்ஸஸாக. இப்போ வாங்க பையனை கூப்பிட்டு மாலையை போட்டுருவோம். தம்பி உட்காருங்க. நல்லா கட்டிடுவோம். ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டு விட்டு கழுத்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு போட்டு கட்டிடுவோம். இப்படியே போட்டு கட்டினோம்னா அப்புறம் கழுத்துக்குள்ள நுழையாது. தம்பி உட்காருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு அப்படியே ஒரு முடிச்சை போட்டுற வேண்டியதான். பின்னாடி அப்படியே உருவுற மாதிரி ஒரு முடிச்சை போட்டுருங்க. ரொம்ப டைட்டாக போடாமல், இல்லை ஈஸியாக அப்படியே கழட்டுற போது ஈஸியாக வர மாதிரி. இந்த மாதிரி அம்மா போட்டுருந்துச்சி. செகண்ட் நாள் இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அம்மா சீக்கிரமாக இறங்கிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சார் பாய்.